Hi guys, welcome back to Mr voice over. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் காம்பேட்டோடைய பார்ட் 10 தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் பார்ட்லாம் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ போன எபிசோடில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, இந்த சாம்பியன் பையனும் நம்ம ஃப்ரெண்டு பொண்ணும் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ அவனை பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஏஞ்சல் கூட டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான் இல்லையா. ஸோ இதை கேட்டு இவங்க அப்படியே சாக்காகுறாங்க. இருந்தாலுமே லைட்டாக சிரிக்க மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஸ்வீட்டாக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே கட் பண்ணி இந்த சைடு பார்த்தா நம்ம ஹீரோ ஹீரோயின் அப்புறமா இவங்களை ஒன்று சேர விடக்கூடாதுன்றதுக்காகவே நம்ம மியாவும் பியூனாவும் இருக்கிறாங்க. இப்படி இருக்கச்சுல நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயினை பார்க்க, ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ஹீரோவை பார்க்க, இதை பார்த்தீங்கன்னா அந்த மியா பொண்ணு பார்த்துட்டு என்னடா நடக்குது இங்க அப்படின்னு இந்த பியூனாவை பார்த்து டேய் ஒழுங்கா போய் பேசுறா அப்படின்னு சொல்ல, அவனையும் பார்த்தீங்கன்னா மெல்ல தயக்கத்தில் நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து நம்ம டான்ஸ் ஆடலாமா சீனியர் அப்படின்னு கேட்குறா. ஆனால் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இந்த மியா பொண்ணும் டேய் அப்போ என்னுடைய லைனுக்கு வா அப்படின்னு சொல்ல, இவனும் பார்த்தீங்கன்னா அட அட போங்க சீனியர், சரி சரி என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வா நம்ம ரெஸ்ட் ரூம் வர போயிட்டு வந்துடலான்னு ஹீரோவை கூப்பிட, நான் எதுக்குடா அங்கே வரணும், இல்லை நீ வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா நம்ம ஹீரோவை இழுத்துட்டு போயிடுறான். இதை நம்ம ஹீரோயின் ஏக்கமா பார்க்க இந்த மியா பொண்ணு பார்த்தீங்கன்னா ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி உங்க ரெண்டு பேரையும் டான்ஸ் ஆடவே நான் விட மாட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிறா. அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த திமிரு பிடிச்ச பையன் வந்து என்ன தனியா நிக்கிறீங்க, இவ்வளோ அழகான பொண்ணு தனியாலாம் நிற்க கூடாது, வாங்க என் கூட வந்து டான்ஸ் ஆடுங்க அப்படின்ற மாதிரி ஹீரோயினை கூப்பிட, டான்ஸ் தானே ஆடிட்டா போச்சு, சரி யாராவது ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுங்க அப்படின்னதும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எங்க காலேஜ் பிரசிடென்ட் என்னை கூப்பிடுற மாதிரி இருக்குது, எதுக்கும் நான் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடுறேனே, அப்புறமா வந்து நம்ம டான்ஸ் ஆடலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு தலைந்தெறிக்க அங்கிருந்து ஓடியே போயிடுறான். அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் சோகமா அங்கிருந்து வெளியில வரலான்னு வராங்க. ஆனா அந்த மியா பொண்ணை பார்த்தீங்கன்னா நீ எங்க போனாலுமே விட மாட்டேன் அப்படின்னு ஹீரோயினையே ஃபாலோ பண்ணிட்டு வெளியில வரா. கட் பண்ணா அந்த சைடு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா அந்த பியூனோ வெளியில கூட்டிட்டு வந்திருப்பான். ஸோ எங்கடா நான் கூட்டிட்டு போறேன், வாடா சும்மா வெளியில போயிட்டு வரலாம், இந்த காலேஜில் எனக்கு கம்பெனி கொடுக்கறது நீ மட்டும் தானே அப்படின்னு பேசிட்டே வந்துட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பொண்ணுங்க வந்து நாங்கள் உங்ககிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கலாமா, நாங்கள் பக்கத்து காலேஜ் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொன்னதும் ஒரு ஃபோட்டோ என்ன 100 ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு இந்த பியூனோவை பார்த்தீங்கன்னா வளைச்சி வளைச்சி போஸ்ட் கொடுக்குறான். அதே டைம்ல இந்த சைடு இந்த மியா பொண்ணு நம்ம ஹீரோயினை கண்காணிச்சிட்டு இருக்கால, அப்போ அந்த பியூனோக்கு கால் பண்ணி டே எங்கடா போன, ஹீரோவை சீக்கிரமா இங்கே கூட்டிட்டு வாடா, நான் அவன் கூட டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் ஹீரோயினை பார்க்குறா. ஆனால் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை காணோம். அடியே எங்கடி போய் தொலைச்ச, ஐயோ இவ்வளோ காணோமே அப்படின்னு சொல்லிட்டு தலையை பிச்சுக்கிறா. அதே டைம்ல இந்த சைடு பியூனா பார்த்தீங்கன்னா ஃபோட்டோக்கெலாம் போஸ்ட் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை தேடுறான். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை காணோம். டே எங்கடா போய் தொலைச்ச, நீ மட்டும் காணாம போயிட்டேன்னா அந்த மியா பொண்ணு என்னை கடிச்சே கொன்றுவாடா அப்படின்னு புலம்பிக்கிட்டே ஹீரோ தேட ஆரம்பிக்கிறான். கட் பண்ண அந்த சைடு ஹீரோவை காமிக்கிறாங்க. அவனை பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிறான். அப்போ அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வராங்க. ஸோ நம்ம ஹீரோவை பார்த்ததும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி கேட்குறாங்க. அதுவா சும்மா காற்று வாங்கலான்னு வெளியில வந்தேன், எனக்கு இந்த நிறைய பேர் இருக்கிற இடமே பிடிக்காது, அதனால தான் வெளியில வந்துட்டேன்னதும் எனக்கும் அப்படிதான் அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினே அப்படியே பார்க்குறான். ஏன் அப்படி பார்க்குற, இல்லை நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னதும் இவளும் சிரிச்சுக்கிட்டே நீயும் பயங்கர சூப்பராக ட்ரெஸ் பண்ணியிருக்கிற, இப்படி உன்னை பார்க்குறதுக்கு நல்லா டான்ஸ் ஆட தெரியிற மாதிரி இருக்கிற அப்படின்னதும் எனக்கு டான்ஸ் ஆடலாம் தெரியாதுன்றான். டான்ஸ் ஆட தெரியாதா, அதெல்லாம் ரொம்ப சிம்பிள், சண்டை போடுற மாதிரி தான் அதுவும், மூமெண்ட்லாம் கரெக்டாக வச்சா நம்ம தான் அதில் டாப்பு. அப்படியா, அப்போ எனக்கு டான்ஸ் சொல்லி தரீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ மெதுவாக கேட்குறான். ஹீரோயினும் பார்த்துட்டு சரி வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவுக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஹீரோ மேலே கை வச்சுட்டு அவனுடைய கையை இவங்க மேலே எடுத்து வச்சு ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோவுக்கு ஹார்ட் பீட் அப்படியே ரேஸ் ஆகுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மெல்ல டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறான். பின்னாடி மியூசிக்லாம் பயங்கரமாக போடுறாங்க. பார்க்குறதுக்கே செம்ம ஃபீலிங்காக இருக்கும். கட் பண்ணால் அந்த மியா பொண்ணை பார்த்தீங்கன்னா பியூனாவை பிடிச்சி பயங்கரமாக திட்டுறா. ஒன்னால தான்டா எங்கடா விட்ட, இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா டான்ஸ் ஆடிட போகிறாங்க. நீங்கள் மட்டும் ஹீரோயினை விட்டுட்டீங்கல்ல, இப்போ நான் யார் கூட டான்ஸ் ஆடுவேன், பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் ஆடிடலாமா, அடப்பாடா உன் கூடலாம் ஆட மாட்டேன் அப்படின்னதும் இவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ மாதிரியே ஃபேஸ் மாஸ்க் ஒன்று ரெடி பண்ணி அதை எடுத்துகிட்டு வந்து இப்போ வரீங்களா சீனியர், நம்ம டான்ஸ் ஆடலாம். இவங்களும் இந்த மாஸ்க்கை பார்த்ததும் ஐ ஹீரோ வந்துட்டான் அப்படின்னு இந்த பியூனோவை பிடிச்சி டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இவன் எப்போல்லாம் திரும்புறானோ அடச்சி வாமுஞ்ச காட்டாதரா திரும்புடா அப்படின்னு திட்டிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஸ்வீட்டாக டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இதை நம்ம சாம்பியன் பையனும் ஃப்ரெண்டு பொண்ணும் பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஜோடி இல்லை அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா சீன் கட் ஆகுது. இந்த சைடு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் டான்ஸ் ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் ஹீரோயின் வந்து ஹீரோவை அவளுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறா. என்ன நானும் கொஞ்ச நாள்ல மேட்ச் வரப்போகுது இல்ல, அதனால நீ இந்த மாதிரி மூவ்மெண்ட் பண்ணணும், இந்த மாதிரி டிஃபென்ஸ் பண்ணணும், அது போக ஆப்போனண்ட் என்ன பண்றாங்க, அவங்க எந்த மாதிரியான ஃபைட் டெக்னிக்கை யூஸ் பண்றாங்க, அதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்க ஒருத்தர் கூட சண்டை போட போற, அவரும் பயங்கரமான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய தம்பியை வந்து காமிக்கிறா. இவனும் இந்த தம்பிக்காரனை பார்த்துட்டு உன் தம்பி ரொம்பவே சின்ன பையன் தானே அப்படின்னதும் அவனை பார்த்தீங்கன்னா ஹலோ நான் சின்ன பையன்தான், ஆனா உங்களை விட நான் நிறைய ட்ரைனிங் எடுத்திருக்கிறேன், அதுவும் நீங்க என்னுடைய அக்காவை எப்படி மயக்கினீங்கன்னு நானும் பார்க்கணும் அப்படின்னதும் ஹீரோயின் சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா மறைக்கிறாங்க. அப்புறமா சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இந்த தம்பிக்காரன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். சொன்ன மாதிரி அந்த தம்பிக்காரனை பார்த்தீங்கன்னா பயங்கரமா சண்டை போடுறான். நம்ம ஹீரோ டிஃபென்ஸ் பண்ணிட்டே இருக்கிறான். ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோவை அடிச்சு கீழே தள்ளிடுறான். உடனே ஹீரோயின் நான் சொன்னதை மட்டும் செய், இந்த மாதிரி டிஃபெண்ட் பண்ணா உனக்கு அடிதான் விழும், ஸோ மறுபடியும் ட்ரை பண்ணு அப்படின்னதும் இந்த வாட்டியும் நம்ம ஹீரோ எந்திரிச்சு சண்டை போடுறான். ஸோ ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க. அது போக நம்ம ஹீரோ மனசுக்குள்ளேயே இந்த தம்பிக்காரன் மூவ்மெண்ட் எல்லாம் அனலைஸ் பண்றான். இவன் பயங்கர ஸ்பீடா சண்டை போட்டாலுமே இவனுடைய பஞ்ச் அவ்வளோ ஹார்டா இல்லை, ஸோ இதை யூஸ் பண்ணி இவனை நம்ம தோக்கடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மறுபடியும் பயங்கரமா சண்டை போடுறான். இந்த வாட்டி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு கிடைச்ச சின்ன கேப்ல இந்த தம்பிக்காரனை அடிச்சு கீழே தள்ளிடுறான். அவனும் பாத்தீங்கன்னா இதை எதிர்பார்க்கல. அப்புறமா அவன் கிட்ட வந்து அவனை தூக்கி விட்டுட்டு இந்த மாதிரி நீ நல்லா சண்டை போட்ட, ஸோ நீ தான் வின்னர், ஏன்னா என்னுடைய வயசு இருக்கிறவங்க கூட நான் சண்டை போட்டிருந்தேன்னா கண்டிப்பா 3 ரவுண்டு கூட தாங்க மாட்டேன், ஆனா நீ அப்படி கிடையாது, உன்னுடைய வயசுல இருக்கிறவங்கள நீ கண்டிப்பா எல்லாரையுமே ஜெயிச்சிருவ, ஸோ பயங்கரமா சண்டை போடுற அப்படின்னு பாராட்டுறான். சரி சரி ஃப்ரீயா விடுங்க, உண்மைக்குமே நீங்களும் செமையா சண்டை போட்டீங்க, ஆனா இந்த வாட்டி ஏதோ ஒரு லக்ல ஜெயிச்சிட்டீங்க, சரி இருக்கட்டும், இதுக்காகலாம் எங்க அக்காவெல்லாம் உங்ககிட்ட கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இதை ஹீரோயின் கேட்டதும் அப்படியே முழிக்கிறாங்க. சொல்லிட்டு அவனும் பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஓடி போயிடுறான். ஸோ அவன் போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பேசிக்கிறாங்க. அதாவது என்னுடைய தம்பி தெரியாம சொல்லிட்டான், அவன் இந்த கம்பெனில இந்த வயசுல போய் ஒர்க் பண்றான்ல, அதனாலதான் மனசுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய ஆளுன்ற மாதிரி நினைப்பு அப்படின்னதும் ஹீரோவும் பாத்தீங்கன்னா இந்த சின்ன வயசுலயே அவ்வளோ பெரிய கம்பெனியையே உன்னுடைய தம்பி ஹேண்டில் பண்றானா கண்டிப்பா அவன் ஒரு பெரிய ஆளா தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா ஆமா என்னுடைய தம்பி ரொம்பவே புத்திசாலி, அது போக நான் அந்த சாங்ஸி காலேஜில் சேர்ந்திருக்கேன்ல, இதுக்கு வந்து நான் என்னுடைய தம்பிக்கு தான் thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறா. அதாவது இந்த காலேஜில் எனக்கு சீட் கிடைச்சதுமே எங்க தாத்தா கிட்ட போய் நான் ஃபைட்டர் ஆக போறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா என்னுடைய தாத்தா என்ன பயங்கரமா திட்டி உனக்கு பெரிய பெரிய பொறுப்புகள்லாம் இருக்குது, ஃபைட்டர் ஆக போறேன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு என்ன பயங்கரமா திட்டினாரு. இந்த டைம்ல தான் என்னுடைய தம்பி என்ன சொன்னான்னா, தாத்தா எனக்கு ஐக்கியூ லெவல் அதிகமா இருக்குல்ல, அதனால இந்த வயசுலயே நான் கம்பெனிக்கு போறேன், கம்பெனி வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அதுவும் சின்ன வயசுல இருந்து அக்கா உங்களுடைய பேச்சை மட்டும் தானே கேட்டுட்டு இருந்தா, இப்ப அவளுக்கு பிடிச்சது அவ பண்ணட்டுமே, ஸ்போர்ட்ஸ் காலேஜ்ல தானே சேரணும்னு சொல்றா, சேர்ந்துட்டு போட்டும், அவ ஃப்ரீயா இருக்கிற டைம்ல நமக்கும் ஒர்க் பண்ணுவா, ஆனா இந்த கம்பெனி வேலையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு எனக்காக பேசினா, ஸோ அதனால தான் நான் இப்போ அந்த இடத்துல இருக்கிறேன், ஸோ என்னுடைய தம்பியை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படி இப்படின்னு ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம மியா பொண்ணை பாத்தீங்கன்னா பயங்கர கோவத்துல இருக்கிறா. ஹீரோ எங்க தான் போய் தொலைச்சான், ஸோ இன்னுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பியூனோவையும் பாத்தீங்கன்னா திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருக்கிறா. அப்புறமா டைமை பார்த்து ஐ மணி 4 ஆகிருச்சு, ஸோ கண்டிப்பா அவன் பார்ட் டைம் வேலைக்கு போகணும், நான் அங்க போய் அவனை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா நம்ம ஹீரோ பார்ட் டைமா அந்த கார் கழுவுற இடத்துல வேலை பார்க்கறான்ல, ஸோ அந்த இடத்துக்கு போக ஆரம்பிக்கிறா. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ ஹீரோயினை பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அடுத்தது என்ன பேசுறதுனே தெரியல. ஹீரோயினும் மனசுக்குள்ளேயே ஏதாவது பேசணுமே, இப்போ என்ன பேசுறது அப்படின்னு முழிச்சிட்டு இருக்க. இங்க நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஐயோ ஏதாவது சொல்லணும், அமைதியா இருக்கிறதுக்கு பதிலா ஏதாவது பேசினா தானே நல்லா இருக்கும், ஆனா என்ன பேசுறதுனே தெரியலையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஹீரோயினை பார்த்து நான் இப்போ வேலைக்கு கிளம்பணும் அப்படின்னதும் ஆ சரி பரவாயில்ல நானே உன்னை கார்ல கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்படி கார்ல வந்துட்டு இருக்கும்போது சரி உனக்கு அடுத்தது எந்த ஒரு ஹெல்ப்னாலுமே என்கிட்ட கேளு சரியா, ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னதும் இல்லை எனக்கு எதுவும் வேணாம், ஸோ நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு ஹீரோவும் சொல்லிடுறான். அப்புறமா பாத்தீங்கன்னா ஹீரோ இறங்க வேண்டிய இடமும் வந்துருச்சு. ஆனா ஹீரோவுக்கும் பாத்தீங்கன்னா இறங்க மனசே இல்லை. இருந்தாலும் சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல இருந்து அப்படியே இறங்கிடுறான். நம்ம ஹீரோனும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாள் ரொம்பவே நல்லா போச்சு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வீட்டுக்கு போறாங்க. இங்க நம்ம ஹீரோ வந்ததும் பாத்தீங்கன்னா மியா பொண்ணு கார் கழுவிட்டு இருக்கிறத பாக்குறான். நீங்க என்ன சீனியர் இங்க பண்ணிட்டு இருக்கீங்க? அதுவா டான்ஸ் பார்ட்டியில உன்னை காணோம், அதனாலதான் உன்னை தேடி இங்க வந்தேன், சரி வா நம்ம வேலை பார்க்கலான்னதும் உங்களுக்கு எதுக்கு சீனியர் கஷ்டம், நானே பாத்துக்கிறேனே அப்படின்னதும் இங்க பாரு யூனிஃபார்ம்லாம் போட்டாச்சு, இதுக்கப்புறம் கலட்டெல்லாம் முடியாது, வா வேலை பார்க்கலாம், அதான் நான் தான் வேலை பார்த்தா நீ எனக்கு காசு தருவல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல ஹீரோ பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
அப்புறமா வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா வீட்டுக்கு வராங்க. அதுவும் இந்த மியா பொண்ணு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நான் சமைச்சு தருவேன் அப்படின்னு ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறா. அப்புறமா வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சமைக்கும் போதெல்லாம் அந்த மியா பொண்ணை பாருங்களேன், ஹீரோவை வச்சு பயங்கரமாக இமேஜினேஷன் பண்ணிட்டு இருக்கிறா. அதே டைம்ல நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ஹீரோவை பார்க்கறதுக்கு ஏதோ பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு ஹீரோடைய வீட்டுக்கு வரா. அப்படி வரும்போது ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா இங்கே இந்த மியா பொண்ணு சமைச்சது எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுவும் அவ நம்ம ஹீரோவுக்கு ஊட்டி வேற விட்றா. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் மனசுடைஞ்சு போயிடுறாங்க. அப்படியே சோகமா மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஹீரோவை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. நான் தான் அவன் கிட்ட கேட்டேன்ல ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு, ஆனா அவன் எதுக்கு என்ன கூப்பிடல அப்படின்னு சோகமா இருக்காங்க. கொஞ்சம் அந்த மியா மேலையும் பொறாமப்படுறாங்க. அப்படியே சீனும் கட் ஆகுது. இப்போ அடுத்த நாள் ஆகுது. ஸோ இப்போ அந்த டான்ஸ் பார்ட்டி எல்லாம் முடிஞ்சதுனால அடுத்தது பார்த்தீங்கன்னா டோர்னமெண்ட் தான் வரப்போகுது. ஸோ எல்லா கிளப்லேயும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக காமிக்கிறாங்க. கடைசியில் நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவனும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரைனிங் எடுக்கிறான். அதோட இந்த எபிசோட் முடியுது. ஸோ செமையாக இருந்துச்சுல்ல? நீங்கள் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னடா இன்னுமே டோர்னமெண்ட் வரல அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என்னுடைய காதுக்கு கேட்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த சீரீஸில் மொத்தம் 37 எபிசோட். அதில் நம்ம இப்போ வரைக்கும் ஒரு 12 எபிசோட் பார்த்துட்டோம். என்னடா 10 பார்ட்டு தானே போட்டிருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வீடியோலாம் கொஞ்சம் மிங்கிள் பண்ணி போட்டதுனால இந்த 10 பார்ட்டுக்குள்ளே 12 எபிசோடை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. மீதி இருக்கிற எபிசோடையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்குள்ளே நம்ம பார்த்து முடிச்சிடலாம். இதுக்கப்புறம் தான் பயங்கரமான சண்டைலாம் நடக்க போகுது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரொம்பவே வேகமாக போட ட்ரை பண்ணுறேன். ஸோ அந்த சீரீஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.